வீனஸ் பாலாஜின் அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பண்ணி தான் இருக்கோம் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள் நம்ம இன்றைக்கி பனிரெண்டு ராசிகளுக்கு ராகு கேது பயிற்சி பலனை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் ராகு கேது பயிற்சி என்ன மாதிரி யோகா பலனை கொடுக்கணும்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ராகு கேதுனா என்ன அப்படின்னு பார்க்கும்போது இது நிழல் கிரகம் சாயா கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த நிழல் கிரகம்னா என்ன அப்படின்னா மற்ற கிரகங்கள் அதாவது சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன் குரு சுக்கரன் சனி இவங்கெல்லாம் வலசுழியாக ஆன்டி கிளாக் வைஸாக ஒவ்வொரு ராசியும் நகருவாங்க ஆனால் இந்த ராகு கேதுக்கள் மட்டும் இட சுழியாக ஆன்டி கிளாக் வைஸில் நகரக்கூடிய ஒரு அமைப்பு அதிகமாக இருக்குது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த சாயாகிரகங்கள் சொல்லக்கூடிய அந்த கேது ஒரு வாழ்க்கையில் செய்யக்கூடிய அல்லது முன் ஜென்மத்தில் செய்யக்கூடிய நன்மைகள் தீமைகளை பொறுத்து ஜாதகத்தில் அமைகின்றன அதேபோல் கோச்சாரத்திலும் இந்த ராகு ராகுகேதுகளுடைய பயிற்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஒரு பெரிய ஒரு எதிர்காலத்தையும் இல்லை பெரிய அழிவையும் நோக்கி நகரக்கூடிய ஒரு பயிற்சியாக கண்டிப்பாக இருக்குது இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய செல்வந்தர்கள் முக்கியமாக வெற்றி பெற்றவர்கள் பெரிய தொழிலதிபர்கள் சாதனையாளர்களுடைய ஜாதத்தில் போய் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுவால் தான் இந்த சாதனைகள் நடக்கும் அதே போல் இந்த ராகு கேதுக்களுடைய தசாபுத்தி காலகட்டத்தில் தான் பார்த்திங்கன்னா ஒரு மனிதன் மிகப்பெரிய உச்சத்துக்கு வரான் அது பார்த்தீங்கன்னா நிறைய நஷ்டங்கள் பட்டு பெரிய ஆளாகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு இல்லை எந்த கஷ்டமே படாமல் ஒரு உச்சத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இந்த ராகு கேதுகளே கொடுக்கின்றன அதனால் பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த ராகு கேது என்ன மாதிரி யோக பலனை கொடுக்குது அப்படின்றதான் பார்க்க போகிறோம் மகர ராசி அன்பர்களுக்கு ராகு கேது பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம் மகர ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்ராட நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் அன்பர்கள் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராகுவும் எட்டாம் இடத்தில் கேதுவும் பயணிக்க போகிறாங்க இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்குது நெகட்டிவ்ஸ் இருக்குது ரொம்ப ஓப்பனாக பேசுவோம் நம்ம பார்த்தீங்கன்னா மகர ராசி அப்படின்னு சொல்லவே உழைப்பால் முன்னேறக்கூடியவர்கள் அதில் எந்த டவுட்டுமே கிடையாது நீங்கள் உழைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு பைசா உழைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு சம்பளம் உழைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வாழ்க்கை உழைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு அங்கீகாரமும் கூட அதுதான் சார் நடந்துகிட்ருக்கு அதுக்கு நான் ரெடியாக இருக்கேன் ஆனால் உழைச்சி கடைசியில் எல்லாம் வீணாக போச்சு சார் நஷ்டமாயிப்போச்சு கடன் ஆகிப்போச்சு எல்லாத்தையும் இழந்துட்டேன் சொத்தை இழந்துட்டேன் காரை இழந்துட்டேன் என் மனைவியை பிரிஞ்சு வாழ்ந்துகிட்ருக்கேன் கணவனை பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்கேன் குடும்பத்தில் எல்லோருக்கிட்டையும் சண்டை என்ன பண்ணுறது தெரியாமல் இருக்கேன் சார் இந்த ஏழுற சனியில் என்னால் பாதிக்க நிறைய பாதிப்பு வந்துருச்சு எனக்கு ஒன்றுமே இல்லாதவங்களாம் என்னை அவதூறாக பேசுகிறாங்க தப்பாக பேசுகிறாங்க நான் திருப்பி வந்துடுவா சார் சாதிச்சிருவனா சார் அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு நிலையில் தான் இருக்கீங்க தினம் தினம் உங்களை நீங்களே கேட்டுப்பீங்க நம்ம ஜெயிச்சுருவோமா ஏதாவது நடந்துருமா நம்மளால் ஜெயிக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளேயே வந்துக்கிட்டே இருக்கும் இல்லை யாருக்கிட்டேயாவது ஃபோன் பண்ணி கேட்பீங்க எனக்கு இந்த பிரச்சனைலாம் இருக்குது இதில் இருந்து வெளில வந்துருவானான்னு கேட்பீங்க அந்த மாதிரி இருக்கக்கூடிய மகர ராசி இரண்டாம் இடத்தில் ராகு இரண்டாம் இடத்துல ராகு வரும்போது என்ன கேட்டிங்கன்னா பணம் சம்பந்தமான விஷயங்களை பெரிய லாபத்தை கொடுக்கும் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வெற்றி கடை போகிறீங்க அதில் எந்த டவுட்டுமே கிடையாது வேலை இல்லையா வேலை கிடச்சிரும் வேலையில் பிரச்சனையா அந்த பிரச்சனைக்கு முடிவு வந்துடும் ஒன்றும் வேலையை விட்டு நீங்கள் மாறிடுவீங்க இல்லை உங்களுக்கு யார் பிரச்சனை பண்ணாங்களோ அவெல்லாம் வேலையை விட்டு போயிடுவான் உங்களுக்கு நல்ல பொசிஷன் கிடைக்கும் நல்ல சம்பளம் கொடுத்துருவாங்க அதே போல் அந்த இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணுன்னா திடீர் அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொடுக்கும் திடீர்னு யாராவது உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டியவங்க பணம் கொடுத்து திருப்பி கொடுப்பாங்க இல்லை எங்கேயாவது பணம் கேட்டிருப்பீங்க அந்த பணம் அந்த நேரத்தில் தான் வரும் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு நீங்கள் ஒரு லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாம் இடத்துல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாம் ஒரு வீட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாம் அதெல்லாம் கடந்த காலகட்டத்தில் விற்க முடியாமல் மாட்டிட்டு முடிச்சிட்டு இருந்திருப்பீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க அதெல்லாம் வந்தால் என் கடன்லாம் தீர்த்துடுவோம் சார் தேவையெல்லாம் வட்டி கட்டிகிட்டு இருக்கேன் சார் தேவையில்லாமல் லோன் இருக்கேன் சில மாதம் கட்ட முடியலனால் அதனால் தான் அதை விற்கணும்னு நினச்சா விற்க முடியல அதெல்லாம் விற்றுருவீங்க இடம் விற்றுறோம் கா இடம் கார் விற்றுறோம் வீடு விற்றுறோம் அதனால் வரக்கூடிய லாபம் உங்களுக்கு உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பை கண்டிப்பாக இந்த மகராசி கொடுக்கும் அதில் பிரச்சனையே கிடையாது தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க எங்கெங்கிருந்தெல்லாம் பணம் வரும்னு தெரியாமல் வரப்போகுது சார் இதெல்லாம் உண்மையாக சார் நடந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு கோவில் கட்டுறேன் சார் உங்கள் நேரில் வந்து பார்க்குறேன் சார் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க நீ அதெல்லாம் ஒன்றுமே கவலைப்படாதீங்க கண்டிப்பாக நடக்கும் இது வந்து உங்களை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்காக கிடையாது அந்த கிரகம் அந்த இடத்துல வரும்போது இந்த வேலையை செய்தே தீரும் கண்டிப்பாக பண வரவுகள் நிறைய வரும் என்ன பிரச்சனை ஆகும் அப்படின்னா இதெல்லாம் வரும்போது நீங்கள் தேவையில்லாமல் ரொம்ப யோசிச்சு நம்ம ஏற்கனவே அஞ்சு வருஷம் நஷ்டப்பட்டுட்டோம் எப்படியாவது சம்பாதிச்சிடணும் நாலு பேர்கிட்ட பேர் வாங்கிடணும் திருப்பி இடத்த வாங்கிடணும் வீடை வாங்கிடணும்னு அப்படின்னு போது தான் இந்த ராகுபவான் பிரச்சனையை கொடுப்பாரு திருப்பி எங்கேயா போய் லாக் ஆகிடுவீங்க உங்களுடைய சிந்தனை ஃபுல்லாக என்னவாக இருக்கணும் அப்படின்னா வர்ற பணத்தை நான் கடனை தீக்க போகிறேன் தொழிலில் முன்னேற்றத்தை ஏற்படுத்த போகிறேன் என் பிரச்சனைகளை குறைக்க போகிறேன்னு இருக்கணும் அதை விட்டுட்டு நான் அதை செய்ய போகிறேன் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன் புதுசாக இடம் வாங்க போகிறேன் புதுசாக ஒருத்தர்கிட்ட பணம் போட போகிறேன் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன்னு போனீங்கன்னா மாட்டிப்பீங்க அங்கே தான் மகர ராசி அன்பர்களுக்கு பிரச்சனையே ஆரம்பிச்சிது நீங்கள் கடந்த காலகட்டத்தில் போய் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அதான் தெரியும் தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சுட்டு தான் இப்போ மாட்டிகிட்டு இருக்கீங்க அந்த மாதிரி செய்யாதீங்க அதை செஞ்சீங்கன்னா கடவுளே வந்தாலும் உங்களை காப்பாற்ற முடியாது ஜோசியர் நாங்களாம் என்ன பண்ண முடியும் அதை மட்டும் கவனமாக இருங்க குடும்பத்தில் ஒரு சண்டை சச்சரவு வரும் அதில் கேர்ஃபுல்லாக இருங்க உங்கள் அம்மா அப்பா கூட பிறந்தவங்க உங்களை ஏதாவது சொல்ல தான் செய்வாங்க அவங்ககிட்ட ஒரு பிரச்சனை வரும் ஆனால் அந்த பிரச்சனை எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கும் அப்பாடா இவங்க நம்மளை தீட்டிட்டாங்க இனிமேல் நல்லது நடந்துடும் இவங்க நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க நம்மளுக்கு நல்லது நடக்குன்ற மாதிரி தான் இருக்கும் அதே போல் தேவையில்லாமல் பேசாதீங்க இந்த ராகு ரெண்டாம் இடத்துல வரும்போது என்னென்னா நான் அப்படி செஞ்சுருவேன் இப்படி பண்ணிடுவேன் நான்லாம் அந்த காலத்தில் யார் தெரியுமா இப்படி தெரியுமான்ற பேச்செல்லாம் வரும் அந்த மாதிரிலாம் இல்லாமல் செயலில் ஒரு விஷயத்த செய்யுங்க தேவையில்லாத பேச்சுக்களை பயன்படுத்தாதீங்க மாட்டிப்பீங்க கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க சார் கடன் வாங்கினதில் எப்படி சார் கமிட்மெண்ட் கொடுக்காமல் இருக்கும் அடுத்த மாதம் காசு தரேன் தந்து தான் தந்து தான் ஆகணும் அதில் எந்த டவுட்டும் கிடையாது ஆனால் நான் மொத்தமாக கொடுத்துட்றேன் நான் ஒரே பேமெண்ட்டில் செட்டில் பண்ணுறேன் பாரு நீ என்னை பேசிட்டே நான் ஒரே பேமெண்ட்டில் செட்டில் பண்ணுறேன் பாருலாம் அதெல்லாம் அந்த வீர வசனம்லாம் வேணாம் அதெல்லாம் விட்டு யதார்த்தமாக இருங்க அடுத்த மாதம் கொஞ்சம் கொடுக்குறேங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க பணம் தான் அப்படின்னு சொல்லுங்கள் தன்மையாக சொல்லுங்கள் அது கண்டிப்பாக நடக்கும் அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பை கொடுப்பார் அந்த ரெண்டில் இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணுவோம்னா என்ன தோஷமாக இருந்தாலும் சரி செவ்வாய் தோஷம் இருக்குது ராகுகிய தோஷம் இருக்குது கால சர்ப்ப தோஷம் இருக்குது விஷக்கன்னிகா தோஷம் இருக்குது சில ஜாதகத்தெலாம் இருக்குது அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கூட திருமண யோகத்தை கண்டிப்பாக கொடுக்குறோம் அதில் டவுட்டே வேண்டாம் ஆனால் அந்த வரனை பார்க்கும்போது ஒரு தடவைக்கு நாலு தடவை உங்கள் தகுதிக்கு தகுந்த மாதிரி இருக்கா உங்களுடைய குடும்ப சூழ்நிலைக்கு தந்த மாதிரி அந்த வரன் இருக்கா உங்களுடைய சம்பாதிக்கு தகுந்த மாதிரி இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு செய்யுங்க விரலுக்கு மேலே இருந்தால் என்ன ஆகும் அந்த விரலை வெட்டி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும் அந்த மாதிரி பிரச்சனையில் போய் மாட்டிக்காதிங்க அதே போல் எட்டாம் இடத்துல கூடிய கேது நிறைய வெளிநாடு வாய்ப்புகளையும் வெளிநாட்டில் சந்தோஷமான சூழ்நிலையும் கண்டிப்பாக கொடுக்க போகிறார் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆவீங்க இப்போ கணவர் மனைவியை விட்டு பிரிஞ்சுருக்காரு வச்சுக்கங்க அந்த மனைவி கூட சேர்ந்து வாழறதுக்காக வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கணவரை விட்டு பிரிஞ்சுருக்கீங்க கணவரும் கூட சேர்ந்து வந்து இருப்பார் குழந்தைங்கள விட்டு இருக்கீங்க குழந்தைங்க வந்து சேர்ந்து இருப்பாங்க அந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடிய யோகத்தை வளர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக அந்த ராகு இருக்கும் அதே போல் அந்த ராகு பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது வெளிநாட்டில் நிறைய லாபங்கள் வரும் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும் திடீர்னு ஒரு பெரிய கம்பெனியில் ஒரு வேலை கிடைக்கும் திடீர்னு பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது கண்ட்ரியில் வேறு ஏதாவது ஒரு ஸ்டேட்டில் ஒரு வேலை வாய்ப்பு வரும் அந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க அது சிறப்பாக இருக்கும் பயப்படாதீங்க அந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கக்கூடிய அதில் ஒரு கவனமாக இருக்கணும் அதுதான் ரொம்ப முக்கியம் எல்லாம் வருது அப்படின்றதுக்காக நீங்கள் திருப்பியும் போய் நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொன்னால் மாட்ட போகிறீங்க அதில் கேர்ஃபுல்லாக இருந்துட்டிங்கன்னா இந்த ராகு உங்களுக்கு ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய ரே ராகுவாகவும் கேது உங்களுடைய பிரச்சனையிலிருந்து விடுக்க வைக்கக்கூடிய ஒரு கேதுவாகவும் கண்டிப்பாக அமையும் நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பலன்களே உங்கள் ஜாதகத்தில் கூட கிரகணிகளுக்கு தந்தால் போல தசா புத்திக்கு தந்தாப்பில் கண்டிப்பாக பலன்கள் மாறுபடும் ஜாதகம் பார்க்கணும் இருக்கப்பட்டா இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம் டீட்டெயிலான ஜாதகம் வேணும் ஐம்பத்தொரு பக்கம் கொண்ட பிடிஎஃபில் பலன் இருக்காது ஜாதகம் நோட்டில் என்ன எழுதியிருக்கமோ அந்த டீட்டெயில் இருக்கும் அதை வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம் வேணுன்றவங்க இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் கிரகம்னா என்ன நட்சத்திரம்னா என்ன ஒரு ஜாதகம் எப்படி பலன் பார்க்கணும் எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த செயல்கள் நடக்கும் எந்தெந்த விதிகள் வேலை செய்யுது அதே போல் திருமண பொருத்தத்தை எப்படி டீட்டெயிலாக பார்க்குறது முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது வாஸ்து எப்படி பார்க்குறது நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது அதே மாதிரி பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம் ஜோடி பிரசன்னம் ஜாமக்கோல் பிரசன்னம் தேவ பிரசன்னம் அஷ்டமங்கள பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் எடுத்துட்டு இருக்கோம் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வரம்பு கிடையாது குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திகிட்டு இருக்கோம் நேரடி வகுப்பாகவும் நடக்குது வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுகினோ சுக்கீனோ பவந்து